லேண்ட் இன்ஃபர்மேஷன் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். வணக்கம் நண்பர்களே. நம்ம இந்த வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா மொத்தம் வந்து ஒரு ஐம்பது ஏக்கர் செம்மண் பூமி வந்து விலைக்கு வந்திருக்கு. அதான் நம்ம பார்க்க இருக்கோம். மொத்தம் இதுதான் வந்து ரோடு. இது வந்து செம்மண் ரோடு, மெட்டல் ரோடு போட்டு வச்சுருக்காங்க. ரோட்டுக்கு ரெண்டு பகுதிக்கும் நமக்கு இடம் இருக்குது. ஒரு பக்கம் வந்து இருபது ஏக்கரு, இந்த பக்கம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு முப்பது ஏக்கர். டோட்டலாக வந்து பார்த்திங்கன்னா மொத்தம் வந்து ஒரு ஐம்பது ஏக்கர் இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக virudhunagarலேருந்து ஒரு பதிமூணு கிலோமீட்ரு டிஸ்டன்ஸில் இந்த இடம் அமைஞ்சிருக்கு. ஒரு ஏக்கரோட விலை வந்து பார்த்திங்கன்னா பத்து லட்ச ரூபா விலை சொல்கிறாங்க. இங்கேருந்து Madurai மாவட்டம் பார்டரில் தான் இந்த இடம் அமைஞ்சிருக்கு. மொத்தம் வந்து பார்த்திங்கன்னா ஐம்பது ஏக்கரு. இங்கேருந்து பார்த்திங்கன்னா virudhunagar பதிமூணு கிலோமீட்ரு. நம்ம டி கல்லுப்பட்டி வந்து பத்து கிலோமீட்டர். டி கல்லுப்பட்டி Madurai மாவட்டம் டி கல்லுப்பட்டி. Madurai டு கொல்லம் ரோடு வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆறு கிலோமீட்டரில் வந்து Madurai டு கொல்லம் ரோடுக்கு போயிடலாம். இந்த இடத்த வாங்க விருப்பப்படக்கூடியவங்க நம்ம லேண்ட் இன்ஃபர்மேஷனுடைய கான்டாக்ட் நம்பரை கான்டாக்ட் பண்ணுவோம்.